ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து HEADLINES TV நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மாதங்களில் மாதங்களில் நான் மார்கழி, மந்திரத்தில் நான் காயத்ரி அப்படின்ட்டு கீதையில் பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அந்த வசந்த மாதமான மார்கழி மாதத்திற்கு உண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் பலன்கள் ஒத்துப்போக வேண்டும். இந்த மார்கழி மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் வந்து கிரக நிலவரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்ட்டு டைம் போட்டுட்ருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த கிரக நிலவரத்தை டைம் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் இது வேஸ்ட்டு கிடையாது. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு உங்களை தெளிவுபடுத்திக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய டேட்ஸ் பிரகாரம் தான் பலன்களும் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் டேட்ஸை தெரிஞ்சுக்கிறது, டைம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்தில் குரு பகவான் மேஷ ராசியில் இருக்கார், கேது கன்னி ராசியில் இருக்கார், சுக்கிரன் துலாம் ராசியில் இருக்கார், செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்கார், சூரியன் புதன் தனுசு ராசியில் இருக்காங்க, கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் இதுதான் முக்கியமான விஷயம். இதில் கிரக பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது இந்த மார்கழி மாதத்தில் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் ஐம்பத்தி மூணு நிமிடம் வினாடிக்கு குரு பகவான் மேஷ ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதாவது பேக்வேர்ட் மோஷன் போயிட்டு ஃபார்வர்ட் மோஷன் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பலன் தான் பல பேருக்கு, அதாவது ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நற்பலனை கொடுக்கறதுக்கு இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி தான் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், அதாவது மார்கழி மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், மார்கழி பத்தாம் தேதி டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பார்வையில் வரப்போறாரு. அதே சமயம் மார்கழி பன்னெண்டாம் தேதி டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் விருச்சிக ராசியிலிருந்து சனி பார்வை விட்டு தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி குரு பார்வையில் வர்றதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனா யோகம் ஏற்படுத்தி கொள்கிறார்கள். இது பல almost ninety nine point nine nine percent எல்லா ராசிக்கும் நல்லதை கொடுக்கறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் டிசம்பர் இருபத்தி ஒன்பது மார்கழி பதிமூணாம் தேதி அன்னைக்கு புதன் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து தனுசு ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இது வக்கரகதியில்.
ஜனவரி எட்டு மார்கழி இரு இருபத்தி மூணாம் தேதி மார்கழி இருபத்தி மூணாம் தேதி ஜனவரி எட்டாம் தேதி அன்னைக்கு புதன் தனுசு ராசிக்கு மீண்டும் பெயர்ச்சி ஆகிறாரு. அதுக்கப்புறமா கடைசி பெயர்ச்சி ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன் ஜனவரி பதினாலாம் தேதி ராத்திரி இரண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிஷம் பதினாலாம் தேதி ராத்திரி பதினஞ்சாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி நாற்பத்தோரு நிமிஷத்துக்கு சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் பிறக்கின்றது. தை மாத பிறப்பு ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில், இந்த மார்கழி மாதத்தில் அந்த பரந்தாமனை அனைவரும் தியானிப்போம். ஏன்னா இந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரமே கிருஷ்ண பரமாத்மாவையும் பெருமாளையும் வழிபடுறது தான் பன்னெண்டு ராசிக்கும். அது ஒவ்வொரு ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த பர பரந்தாமனை வழிபடும் பொழுது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மாதத்திற்குண்டான பலன்கள் அனைவருக்கும் நன்மையை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். அன்பார்ந்த மகர ராசி நண்பர்களுக்கு தொழில் ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. முதலீடுகள் செய்யறதுக்கு பணம் இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முதலீடுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூமியில் ஏதாவது வழக்கு இருந்தது, இல்லை குடும்ப சூழ்நிலை காரணமாக வழக்கு தொடுத்திருந்தீங்க, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு தேவையில்லாத கௌரவ பிரச்சனை ஏற்பட்டிருந்திருக்கும். அது இந்த டிசம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அது செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த செலவுகள் மூலமாக உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும், இடமாற்றம் ஏற்படும், வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளியூர் போகிறதுக்கும் வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்க போகிறது. மார்கழி மாதம் பன்னெண்டாம் தேதி டிசம்பர் இருபத்தி எட்டு செவ்வாய் பெயர்ச்சி ஏற்பட போகிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி கடந்த ஒரு நாற்பத்தெட்டு நாளாக எல்லாருக்கும் அவஸ்தையை கொடுத்துட்டு இருந்தது. பரபரப்பையும் படபடப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தது. அது எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் தான் பிரச்சனை நடந்துட்டு இருந்தது. இப்பொழுது அது மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உங்கள் வீட்டில் இளம் தலைமுறை தலைமுறையினர் யாராவது இருந்தால் குடும்பத்துக்கு எதிர்த்துக்கிட்டு போயிட்டு லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி சங்கடங்கள்லாம் நடந்திருக்கும். இந்த சங்கடங்கள் எல்லாம் அமைக்கபுளாக நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது அவங்க அவங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அந்த மாதிரி அந்த பிரிவினையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் வருது. சுப செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது.
குரு மங்கள யோகம், குரு செவ்வாய் பரிவர்த்தனா யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். குறிப்பாக ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். செவ்வாய் விரயஸ்தானத்துக்கு வந்திருக்காரு, அதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு பூமி தொடர்பான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்குது, செலவை கொடுப்பாரு. ஆனால் அந்த செலவு மூலமாக வருமானத்தை கொடுப்பாரு. எப்படின்னு கேட்டால், பூமியை நீங்கள் விற்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நினச்சி சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே, ஜனவரி எட்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு உங்களுடைய பூமியை விற்று வரக்கூடிய பணத்தை வைத்து சேமிப்பையும் அதிக அதிகப்படுத்துவீர்கள். அதே சமயம் ரீஇன்வெஸ்ட்மெண்ட், அதாவது மறுபடியும் பூமியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்தில் அபரிமிதமான லாபம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். ஆனால் பண கஷ்டம் உங்களுக்கு இருக்கும். என்ன சார் இப்போ தான் பணம் வரும்னு சொன்னீங்க, எங்களுக்கு பண கஷ்டம். இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்களுக்கு பண கஷ்டம் இருக்கும். எப்படிப்பட்ட கஷ்டம்னா, இந்த பணத்தை வாங்கி நீங்கள் இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி, மறுபடியும் முதல்லேருந்தா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மீண்டும் உங்களுடைய தொழிலில் முதலீடு செய்கிறதுக்காக பணத்தை தேடுவீங்க. அது அது சம்பந்தமாக கடன் முயற்சி ஏதாவது எடுத்தீங்கன்னா அதுக்கு அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்த வகையில் சில அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மகர ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால, அதுவும் முதல் பதினைந்து நாட்கள் பத்து நாட்கள் பார்த்திங்கன்னா டிசம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் செவ்வாய் இரண்டாம் இடத்து செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய், இரண்டாம் இடத்து சனி லாபஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு பார்வையை கொடுக்குறாரு. இந்த செவ்வாய் சனி பார்வை பரிவர்த்தனைங்கிறது வந்து குடும்பத்தில் கோர்ட்டு கேஸுன்னு சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் அதுலேருந்து உங்களுக்கு விடுவு காலம் வரும், மன நிம்மதி ஏற்படும், அவமானத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் நல்ல செய்திகள் வருகின்ற யோகம் இருக்கும். நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு இப்பொழுது பேச்சுவார்த்தை எடுத்தால் ஜனவரி எட்டாம் தேதிக்கு மேலே பேச்சுவார்த்தை எடுத்தால் ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொந்தமாக தொழில் பண்ணுறேன் சார், எனக்கு தொழிலுக்கு முதலீடு செய்கிறதுக்கு பணம் வருமானு கேட்டால் உங்களுக்கு தொழில் செய்கிறதுக்கு உண்டான பண வருமானத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். சுப செலவை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் எதிரிகளிடமிருந்து உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் விலகும். அதனால் நன்மைகள் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஜனவரி ஒன்றுங்கிறது வந்து உங்களுக்கு அப்படியே ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஒரு சேஞ்ச் வரும். இப்படி அப்படியே ஒரு ஜிங்குன்னு ஒரு மாற்றம். இந்த ஜிங்குன்னு வர மாற்றம் உங்களுக்கு வளர்ச்சியை தரும், உங்களுடைய நிலைமையை உயரத்திற்கு கொண்டு போகக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். இந்த மாதத்திற்கு உண்டான பிரார்த்தனை பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், துளசி செடி பரிகாரம் பண்ணுங்க. துளசி செடியை ஒரு பன்னெண்டு பேர்த்துக்கு வாங்கி கொடுங்க. உங்கள் வீட்டில் துளசி செடியை வச்சு தினமும் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் முழுவதும் துளசி வழிபா வழிபாடு செய்வதன் மூலமாக குடும்ப சந்தோஷம், குடும்ப நிம்மதி, கணவன் மனைவி ஒற்றுமை, இப்படி எல்லா நல்ல விஷயங்களையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக அமைந்திட அந்த துளசி வழிபாடு மட்டுமே சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். இந்த மார்கழி மாத ராசி பலன்களில் சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டுள்ள உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை நீங்கள் கிரமமாக செய்து அனைத்து விதமான யோகத்தையும் பெற வேண்டும். உங்களுக்கு இது நாள் வரை இருந்த கஷ்டங்கள் உங்களை விட்டு அகல வேண்டும். அதற்கு அந்த பரம்பொருளான பரந்தாமன் புருஷோத்தமன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.